நம் கண்ணெதிரே ஒரு தேசம் அழிந்து கொண்டிருப்பதை பார்க்கிறோம். இந்த நூற்றாண்டினுடைய மிக கொடூரமான யுத்தமாக இந்த யுத்தத்தை வரலாறு வகைப்படுத்தியிருக்கிறது. யுத்தத்தில் இறந்தவர்களை விட உணவு கிடைக்காமல் இறந்த குழந்தைகளுடைய எண்ணிக்கை அதிகம் என்பது மிகப்பெரிய துயர் தருகிற செய்தியாக இருக்கிறது. எல்லாவற்றையும் விட இந்தியர்கள் என்கிற முறையில் இந்த கொடூரமான யுத்தத்தின் போது அல்லது இந்த இன அழிப்பின் போது ஒரு நாடு செய்ய வேண்டிய கடமையிலிருந்து இந்தியா தவறுவதையும், இந்த இன அழிப்பிற்கு ஒரு வகையிலே இந்திய அரசு ஆதரவை வழங்குவதையும் இந்தியர்கள் என்கிற முறையில மிகுந்த கவலையோடு நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். மிகப்பெரிய வரலாற்று தொன்மம் நம்முடைய தேசத்திற்கு உண்டு. நாட்டினுடைய விடுதலைக்கு முன்பாகவே 1936இல் நடைபெற்ற காங்கிரஸ் கட்சியினுடைய மாநாட்டில் அன்றைக்கு இந்த பிரச்சனை அங்கே இருக்கக்கூடிய பாலஸ்தீனத்தில் வாழக்கூடிய யூதர்கள் பிரித்தானிய அரசோடு அவர்கள் இணைந்து நிற்பதை நாங்கள் கண்டிக்கிறோம் என்று 36லேயே காங்கிரஸ் கட்சியுடைய மாநாடு தீர்மானம் நிறைவேற்றியது. இந்தியா முழுவதும் மட்டுமல்ல, உலகம் முழுவதும் இடதுசாரி கட்சிகள், கம்யூனிஸ்ட் கட்சிகள் இந்த யுத்தத்துக்கு எதிராக தன்னால் ஆன்ற அனைத்து விதமான முயற்சிகளையும் மேற்கொண்டு வருகிறது. இப்படிப்பட்ட சூழலில் தான் நம்முடைய தமிழகத்துல நம்முடைய இந்திய சமாதான ஒருமைப்பாட்டு கழகத்தின் சார்பில் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது அமெரிக்காவை அல்லது இஸ்ரேலை கேட்டுக்கொள்வதை விட இந்திய மக்களிடம் மிகுந்த அக்கறையோடு கேட்டுக்கொள்கிற ஒரு ஆர்ப்பாட்டமாக அமையவிருக்கிறது. உலகம் முழுவதும் லட்சக்கணக்கான மக்கள் காசாவை ஆதரித்த இஸ்ரேல் போருக்கு எதிராக லட்சக்கணக்கான பாதங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. ஏன் இந்த இன அழிப்பிற்கு ஆதரவை நல்குகிற அமெரிக்காவுடைய ஏறக்குறைய அனைத்து நகரங்களிலும் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் கலந்து கொள்கிற பேரணி நடைபெறுகிறது. இஸ்ரேலில் நடைபெறுகிறது, பிரிட்டனில் நடைபெறுகிறது. ஆனால் அந்த அளவுக்கான எதிர்ப்பை, ஒரு பேரணியை, மிகப்பெரிய திரட்டலை இந்தியாவில் நடைபெறவில்லை என்பது நமக்கெல்லாம் கூட கவலை அளிக்கக்கூடிய செய்திதான். இந்திய அரசு மட்டுமல்ல, இந்திய மக்களும் கூட தங்களுடைய மாண்பை, தங்களுடைய இருத்தலை, தங்களுடைய பாரம்பரியத்தை இழந்து வருகிறார்களோ என்கிற மெய்யான கவலையோடு தான் இந்த ஆர்ப்பாட்டத்தை நாம் ஒருங்கிணைத்திருக்கிறோம். அந்த அடிப்படையில் இந்தியாவில் வாழக்கூடிய அனைத்து தரப்பு மக்களும், குறிப்பாக மாணவர்கள், இளைஞர்கள், நம் கண்முன்னால் நடைபெறக்கூடிய இந்த கொடூரமான யுத்தத்துக்கு எதிராக கிளர்ந்தெழ வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டத்தின் சார்பில் வலியுறுத்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.